ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இசை விஷால் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜா என்ன பண்ணுறாங்கன்னா, ராகவ் வந்து தூங்குனதுக்கு அப்புறமா எப்படியாச்சும் இந்த வர்ஷினி கதையை முடிச்சா தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னுட்டு உடனே ராகவ் ஃபோன்லேருந்து வர்ஷினிக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. வர்ஷினி, உன் கூட கொஞ்ச நாள் தனியாக பேசணும், நீ மொட்டை மாடிக்கு வா அப்படின்னதும் உடனே வர்ஷினி வந்து என்னது திடீர்னு ராகவ் வர சொல்கிறாரு, இப்போதானே பேசிட்டு வந்தோம், கண்டிப்பாக ஏதோ முக்கியமான விஷயமா இருக்கலாம் அப்படின்னுட்டு உடனே அந்த இடத்துல நம்ம வர்ஷினி என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்பி நம்ம ராகவுக்காக மொட்டை மாடியில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம ஸ்ரீஜா என்ன பண்ணுறாங்கன்னா, மொட்டை மாடியில் வெயிட் பண்ணிட்டு இருக்கியா ராகவுக்காக, இருடி இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கர்ச்சிப்பை எடுத்துட்டு போய் அதில் ஏதோ ஒரு ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க போல இருக்கு. அதை வந்து நம்ம வர்ஷி வர்ஷினி பின்னாடி போய் வர்ஷினி மூக்கிலே வச்சதும் வர்ஷினி அந்த இடத்துலயே கண்ணை மூடிடுறாங்க. அப்படின்னு பார்த்து ரெண்டு ரவுடிங்க வராங்க. உடனே அவங்க வந்ததும், இங்கே பாருங்கடா, எங்க அப்பா சொன்னது ஞாபகம் இருக்கு இல்லையா, இவளை கொண்டு போய் இந்த வீட்டு பக்கமே வராதபடி கதையை முடிச்சிடுங்க அப்படின்னதும், சரிங்க மேடம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னுட்டு அந்த ரவுடிங்களும் நேரா வர்ஷினியை அங்கிருந்து தூக்கிட்டு கிளம்பிடுறாங்க. எங்க பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. ஏய் போடி போ, இங்க பாரு, இதுக்கப்புறமா என்ன என்னோட வாழ்க்கையில உன்னால குறுக்கிடவே முடியாது. சொல்லப்போனா நீயும் இந்த வீட்டுக்கு இனி வரப்போறதில்ல, உன் அக்கக்காரியும் இந்த வீட்டுல இருக்க மாட்டா. ஏன்னா உன் கதையை முடிச்ச கேஸ்ல அவ தான் கைதாக போறா, இப்போ அவ மேலதான் பழி விழ போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க நம்ம ஸ்ரீஜா. இந்த பக்கம் பார்த்தோன்னா மறுநாள் காலையில தான் காமிக்கிறாங்க. அப்போ பார்த்தோன்னா நம்ம வர்ஷினியோட அம்மா வந்து வர்ஷினியை காணும் அப்படின்னுட்டு நேரா சுபத்ரா வீட்டுக்கு வராங்க. இங்க பாருங்க சமதி, எல்லா இடமும் வர்ஷினியை தேடி பார்த்துட்டேன், ஆனா எங்க தேடியும் காணும், ஆமா இங்க வந்தாளா அப்படின்னு போதும் என்ன சம்மந்தி சொல்றீங்க, வர்ஷினி வீட்டு பக்கமே வரலையே அப்படின்னதும் இந்த பக்கம் ராகவும் இசையும் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. உடனே ராகவும், அம்மா இங்க நானும் பார்க்க இல்லைம்மா, வர்ஷினி வர இல்லை அப்படின்னதும், ஏய் எங்கடி என் பொண்ணு சொல்லு, உன்னை பார்க்கத்தான் கண்டிப்பா என் பொண்ணு வந்திருப்பா, எங்கடி என் பொண்ணு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சுபத்ரா வந்து சத்தம் போடுறாங்க. இந்த பக்கம் நம்ம சுபத்ரா இல்ல இசையோட சித்தி வந்து இசைக்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. ஐயோ சித்தி, நைட்டு வந்து வர்ஷினி பேசினா சித்தி, அதுக்கப்புறமா நாங்க பார்த்துக்கவே இல்லை, இருங்க ஃபோன் பண்ணி பார்க்குற அப்படின்னதும், ஏய் நடிக்காதடி, என் பொண்ணுக்கும் ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன் நிறைய வாட்டி, அவ ஃபோன் எடுக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னதும் உடனே நம்ம இசையும் ராகவும் வந்து அந்த இடத்துல பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா ஸ்ரீஜா வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அப்படின்னு பார்த்து என்ன நடக்குதுன்னா வீட்டுக்கு வெளியில வந்து யாரோ சத்தம் போடுறாங்க. பார்த்தா நம்ம வர்ஷினி தான் வந்து நிக்காங்க. இதை பார்த்து நம்ம ஸ்ரீஜாவுக்கு வந்து தூக்கி வாரி போடுறது, இவ எப்படி வந்தா அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம இசை ஓடி போய் வர்ஷினி எங்க போன, எல்லாரும் உன்னை காணும்னு தேடிட்டு இருக்காங்க, ஆமா சொல்லாம கொல்லாம எங்க போயிட்டு வர அப்படின்னு போதும் உடனே வர்ஷினி வந்து ஸ்ரீஜாவும் முறைச்சு பாக்குறாங்க. அது ஒண்ணும் இல்லக்கா, மனசு சரியில்லாம இருந்துச்சு, அதான் பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம வர்ஷினியோட அம்மா வந்து ஏண்டி கோயிலுக்கு தான் போறது போற, ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லிட்டு போக மாட்டியா அப்படின்னு சத்தம் போட்டதும் ஐயோ அம்மா நீ அசந்து தூங்கிட்டு இருந்தம்மா, அதனாலதான் விடிய காலையிலே எழுந்திருச்சு போயிட்டேன், அதான் வந்துட்டேன்ல, இப்போ எதுக்கு கத்திட்டு இருக்க அப்படின்னு போதும் ஏண்டி நீ ஈஸியா சொல்லுவ, நேற்று உன் வாழ்க்கையை கெடுத்தவ, இன்னைக்கு நீ டிஸ்டர்பா இருப்பன்னு உன் கதையை முடிக்க மாட்டான்னு என்னடி சத்தியம், என்னடி சாத்தியம், இந்த இசையை நான் நம்பவே மாட்டான் அப்படின்னதும் அம்மா அக்காவை இப்படி தப்பு தப்பா தேவையில்லாம பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத, அதான் நான் வந்துட்டேன்ல, முதல்ல வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு போதும் இங்க பார்த்தோம்னா நம்ம சுபத்ராவும் இங்க பாருமா வர்ஷினி எங்க போறதா இருந்தாலும் சொல்லிட்டு போமா, அதான் அம்மா அவ்வளவு தூரம் பயப்படுறாங்க இல்லையா அப்படின்னதும் சரியத்தா அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் ஸ்ரீஜா வந்து சம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. எப்படி இவ வந்தா, இவளை தான் நம்ம தூக்கி அனுப்பிட்டோமே, இவ வாரத்துக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தோம்னா நம்ம ஸ்ரீஜா வந்து செம கடுப்புல இருக்காங்க. அப்படின்னு பார்த்து இந்த பக்கம் ராகவும் இந்த பக்கம் இசையும் போய் ஆமா வர்ஷினி நீ கோவிலுக்கு போயிருந்தா உன் நெத்தியில விபூதி இருந்திருக்கும், அதே மாதிரி நைட்டு போட்ட ட்ரெஸ்ஸோட போயிருக்க மாட்டேன், உண்மையை சொல்லு எங்க போயிருந்த என்ன ஆச்சு அப்படின்னதும் உடனே வர்ஷினி வந்து சின்னதா ஒரு ஃபிளாஷ்பேக் போறாங்க. அக்கா என்னோட பேசணும்னு சொல்லி ராகவ் ஃபோன்ல இருந்து மெசேஜ் வந்தது. ஸோ ராகவுக்காக மொட்டை மாடியில் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் யாரோ தெரியல பின்னாடி வந்து கர்ச்சிப்பை வச்சு என்னை மயக்கமடைய வச்சுட்டாங்கக்கா. அதுக்கப்புறமா கண் முழிச்சு பார்த்தா ஒரு குடோன்ல என்னை கட்டி போட்டு வச்சிருந்தாங்க அப்படின்னதும் இதை கேட்டு ராகவும் ஸ்ரீஜாவும் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்ற வர்ஷினி? ஆமாம், அதுக்கப்புறமா அவங்க குடிச்சிட்டு என் கதையை வந்து முடிக்கலான்னு முடிவு பண்ணாங்க. அவங்க குடிச்ச கேப்பில் நானும் கட்டெல்லாம் அவுத்துட்டு ஓடி வந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க யார் கூடயோ ஃபோன் பேசிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஸ்ரீஜாவோட பேரும் அடிபட்டுச்சு. கண்டிப்பா என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது அந்த ஸ்ரீஜாவா தான் இருக்கும்னு தோணுது அப்படின்னு போதும் இங்க பார்த்தோம்னா சரி ராகவ் நீங்க வர்ஷினி கூட பேச வர சொல்லி மெசேஜ் பண்ணீங்களா அப்படின்னு இசை கேட்குறாங்க. இல்லையே நான் பண்ணவே இல்லையே, இங்க பாரு இங்க ஏதோ தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வந்து பாக்குறாங்க. ஸோ நம்ம ராகவ் ஃபோன்ல இருந்து தான் மெசேஜ் போயிருக்கு. ஐயோ நான் பண்ணவே இல்லை, அப்போ தானே நம்ம வர்ஷினியை பார்த்து பேசிட்டு வந்தோம் இசை, மறுபடியும் பேசுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு ராகவ் பேசும்போதோ உடனே வர்ஷினி அதிர்ச்சி ஆறாங்க. அக்கா இது எல்லாம் வந்து ஸ்ரீஜா வேலை தான் அக்கா, அவ தான் என்னை இப்படி பண்ண பார்த்துருக்கா அப்படின்னதும் உடனே நம்ம இசை என்ன பண்ணுறாங்கன்னா செம கோபமாக நான் அவளை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னுட்டு ஏ ஸ்ரீஜா வாடி அப்படின்னதும் என்ன அப்படிங்கிறாங்க. உடனே ஸ்ரீஜா கன்னத்துலேயே மாறி மாறி அடிக்கிறாங்க இசை. ஏய் நிறுத்தடி, எதுக்கு அடி இப்படி அடிக்கிற, என் தங்கச்சி கதையை முடிக்க பார்த்தது நீ தான் நெடி அப்படின்னு போதும் உடனே நம்ம ஸ்ரீஜா வந்து திருதிருன்னு முழிக்கிறாங்க. என்னடி முழிக்கிற, நீ எப்படிப்பட்டவ, யாரு, என்ன ஏதுன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? உன்னோட தில்லாலங்கடி வேலையெல்லாம் யார்கிட்டையும் வச்சுக்கோ. இங்கே பாரு, நான் இருக்க வரைக்கும் என் சுபத்ரா அத்தை குடும்பம் மட்டும் இல்லை, என் தங்கச்சி குடும்பத்திலையும் உன்னால அசை கை வைக்கவே முடியாதடி. இன்னொரு வாட்டி இப்படி என் தங்கச்சி கதையை முடிக்கணும், அது இது பண்ணணும்னு குழப்படி பண்ண, அதுக்கப்புறமா உன்னை இருக்கிற இடம் தெரியாம பண்ணிடுவோம் பார்த்துக்கோ அப்படின்னு இசை வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓஹோ, என்னையா அடிக்கிற அளவுக்கு வந்துட்டல, இருடி இப்போவே உன்னை சுபத்ரா அத்தைக்கிட்ட போட்டு கொடுக்குறேன் அப்படின்னு ஸ்ரீஜா வந்து சொன்னதோ போடி போய் சொல்லு, அடுத்த நொடியே என் தங்கச்சி நீ தான் அவளை ஆள் வச்சு கடத்தணும்னு சொல்லுவா, வேற வழி இல்லை, சுபத்ரா தான் அதையும் கண்டிப்பா நம்புவாங்க அப்படின்னதும் உடனே செம கடுப்பாகிறாங்க அந்த இடத்துல நம்ம ஸ்ரீஜா. ஏமேலே கை வச்சுட்டல, உன் தங்கச்சியை அப்புறமா பார்த்துக்கண்டி, முதல்ல நீ இருக்கிறபடியா தானே உன் தங்கச்சியை காப்பாத்திட்டு இருக்க, உன்னை இந்த வீட்டை விட்டு விரட்டி அடிக்கிற, அதுக்கப்புறமா உன் தங்கச்சியை பார்த்துக்கிறேன் அப்படின்னு செம கோவமா கத்திட்டு ஸ்ரீஜா கிளம்பினதும் இங்க பார்த்தோம்னா இங்க பாரு, இவ என்ன வேணும்னாலும் செய்வா, அதனால கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கோ வர்ஷினி, தனியே எங்கேயுமே போகாத. இங்க பாரு, ராகவே கோல் பேஸ் கோல் பண்ணி சொன்னா மட்டும்தான் நீ அவரை பார்க்க வரணும், இப்படி மெசேஜ் அதுதுன்னு நம்பி தயவு செய்து வந்துடாதா அப்படின்னதும் சரிக்கா இனி கவனமா இருந்துக்கிற அப்படின்னுட்டு நம்ம வர்ஷினி வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே ராகவ் ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இங்க பாரு வர்ஷினி, என்னால தானே எல்லாம் அப்படின்னு போது என்ன ராகவ் என்ன பேசிட்டு இருக்கீங்க, அதான் அந்த ஸ்ரீஜாவோட திருட்டுத்தனம் கேடித்தனங்கள் எல்லாம் நிரூபிச்சு அவளை விரட்டி அடிச்சுட்டு என்ன மனைவியாக்குறதா சொல்லியிருக்கீங்களே, அப்புறம் என்ன, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டு பேரும் போய் ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுங்க அப்படின்னுட்டு வர்ஷினி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த